இப்போதைய கேள்வியாக இருப்பது, குறிப்பாக தமிழ் முற்போக்கு கூட்டணி இருக்கின்ற ஐக்கிய தேசிய முன்னணியுடைய வேட்பாளர் தெரிவு என்பது பல்வேறுபட்ட சர்ச்சைக்கு மத்தியில் ஒரு கேள்விக்குறியாக கட்சியை பிளவுபடக்கூடிய சந்தர்ப்பமாக மாறியிருக்கின்றது. கூட்டணி அமைக்கின்ற ஒரு நிலைப்பாடு கூட இப்போது பின்போடப்பட்டிருக்கின்றது. நீங்கள் ஒரு முக்கியமான கூட்டணி, அங்கே நடக்கின்ற விடயங்களை தமிழ் பேசும் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். உங்களுடைய பார்வையில் அது எவ்வாறு இருக்கின்றது? யாருக்குரிய வாய்ப்பு இருக்கின்றது? எவ்வாறான தீர்மானங்கள் எடுப்பதற்கு நீங்கள் உந்து சக்தியாக அல்லது ஒரு ப்ரெஷர் குரூப்பாக இணைந்திருக்கிறீர்கள்?
இப்போதைக்கு ஜனாதிபதி வேட்பாளருக்குரிய வேட்பாளர்களாக இரண்டு கட்சிகள் தங்களை அறிவித்திருக்கின்றன. அறிவிக்காத இரண்டு கட்சிகளும் இந்த நாட்டிலே இருக்கின்றன. இரண்டு கட்சிகள் என சொல்வதோடு அறிவிக்காத பல கட்சிகள் இருக்கின்றன. ஆனால் அந்த இரண்டு கட்சிகளும் கட்டாயமாக அறிவிக்க வேண்டிய கட்சிகளாக நான் பார்க்கிறேன். ஒன்று sri lanka சுதந்திர கட்சி, இன்னொன்று ஐக்கிய தேசிய கட்சி. ஏன் ஐக்கிய தேசிய கட்சியின் வேட்பாளரை தெரிவு செய்வதில் நீங்கள் சொல்வது போல பல்வேறு சர்ச்சைகள் இருப்பதாக, பல்வேறு உரையாடல்கள் இருப்பதாக பேசுகின்ற ஊடகங்களும் முன்வைக்கின்ற கேள்விகளும் ஏன் sri lanka சுதந்திர கட்சி அந்த நிலைமையை செய்யவில்லை என்று சொன்னால் ஏன் கேட்க மாட்டேன்றோம்? யார் அதனை ஏன் அதை சர்ச்சையாக பார்க்கிறீர்கள்? இல்லை, நாங்கள் பொதுவாக அப்படி ஒரு அப்படி ஒரு விஷயத்தை பார்க்க, இப்போ நீங்கள் கேள்வி முன்வைக்கும் போது நான் குறையாக சொல்லவில்லை, இந்த இந்த உரையாடலை முன்வைக்கிறேன், இந்த உரையாடல் வெளியே நான் உருவாக்குகிறேன். ஐக்கிய தேசிய கட்சியை போன்றே sri lanka சுதந்திர கட்சியும் பிரதான கட்சிகளில் ஒன்று. இன்றைக்கு ஐக்கிய தேசிய கட்சிக்குள் ஒரு ஒரு குழப்பம் இருக்கிறது, உண்மை. அங்கே ஒரு விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, உண்மை. யார் வேட்பாளர் என்பது தொடர்பாக மூன்று நான்கு தெரிவுகள் இருக்கின்றது என்பது உண்மை. அதை மையப்படுத்தியோ மையப்படுத்தாமலோ ஐக்கிய தேசிய கட்சி தல தலைமையிலான ஒரு கூட்டணியை உருவாக்குவதற்கு பல கட்சிகள் ஒன்று சேர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. இதுவெல்லாம் ஐக்கிய தேசிய கட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்பது ஐக்கிய தேசிய கட்சி அரசியல் உயிர்ப்புடன் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை காட்டுகிறது. அதே பலத்தை கொண்ட ஜனாதிபதியை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய sri lanka சுதந்திர கட்சி இலங்கையின் பிரதான கட்சிகளில் ஒன்று. கடந்த காலங்களில் ஜனாதிபதி பதவி முதல் பிரதமர் பதவி வரை வைத்திருந்த கட்சி. அந்த கட்சியின் வேட்பாளர் யார்? அந்த கட்சிக்குள் அந்த வேட்பாளர் தெரிவு செய்வதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? அதில் அதில் அந்த அந்த கட்சி அந்த வேட்பாளரை நிறுத்துவதற்காக அமைக்கப் போகிற கூட்டணி என்ன என்பது தொடர்பாக எந்த விதமான உயிர்ப்பும் இல்லாமல் இருக்கிறது என்கின்ற அடிப்படையில் ரெண்டையும் ஒப்பிட்டு பார்த்தால் நான் சொல்லுவேன், அறிவித்த இரண்டு கட்சிகளும் தங்களது வேட்பாளரை அறிவித்திருக்கின்றன. அறிவிக்காத இரண்டு கட்சிகள், பிரதான கட்சிகள், ஏனைய கட்சிகளும் கூட அறிவிக்கலாம், நாங்களும் கூட அறிவிக்கலாம், வேறு யாரும் கூட அறிவிக்கலாம், அதற்கான வாய்ப்பு இருக்கிறது, அறிவிப்பதற்கான உரிமை இருக்கிறது. எங்களுக்கெல்லாம் கட்சி செயலாளராக தேர்தல் திணை ஆணையாளர் அனுப்பியிருக்கிறார். தேர்தல் ஆணைக்குழுவில் இருந்து உங்கள் கட்சியின் வேட்பாளர்கள் எதுவும் நீங்கள் பிரேரிக்கின்றீர்களா, அதனை எங்களுக்கு இத்தனை தேதிக்கு முன்னர் அறிவியுங்கள் என்கின்ற கடிதங்களை அனுப்பியிருக்கிறார். அது சிறு கட்சிகள் கூட வழங்கலாம். ஆனால் இது இந்த இரண்டோடு ஒப்பிடுகின்ற போது என்னை பொறுத்த வரைக்கும் ஐக்கிய தேசிய கட்சி அல்லது ஐக்கிய தேசிய கட்சியை முன்னிலைப்படுத்தி உருவாக போகிற இருக்கிற கூட்டணி தான் ஐக்கிய தேசிய முன்னணி. அதை ஐக்கிய தேசிய முன்னணியாக அல்லாமல் வேறு பேரில் அமைப்பது தொடர்பாக இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்னதாகவே பேசுபொருள் இருந்தது. குறிப்பாக இந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் காலத்தில் அது பதிவு செய்யப்பட்ட ஒரு தனியான அமைப்பாக அமைய வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு இருந்தது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு பிரதான கட்சிகளை ஒப்பிடுகின்ற போது ஐக்கிய தேசிய கட்சி இந்த விடயத்தில் உயிர்ப்பாக செயற்பட்டு கொண்டிருக்கிறதாக நான் பார்க்கிறேன்.